இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனிதர்கள் சுவக்கீன் அன்னா விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, காலையில் கண் விழித்தது முதல் இரவு கண்களை மூடும் வரை இறை வார்த்தையானது நம் உள்ளத்திலே விதைக்கப்படுகிறது. அது பல வடிவங்களிலே விதைக்கப்படுகிறது. திருவிவிலியத்தை படிக்கும் போதும் அருட்தந்தையர்களின் மறையுரைகளை கேட்கும் போதும் ஒரு சில சான்றோர்கள் நம்மோடு உறவாடும் போதும் இறை வார்த்தையானது உள்ளத்திலே விதைக்கப்படுகிறது. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை போன்று நாம் திகழ வேண்டும். இவர்கள் இறை வார்த்தையை ஆர்வமாக கேட்கிறார்கள், தியானித்து கடைபிடிக்கிறார்கள், செயல்படுத்தி சான்று பகர்கின்றார்கள். இறை வார்த்தை ஏற்று வாழ்ந்து சான்று பகர்ந்தவர்கள் இன்று விழா கொண்டாடும் மரியாவின் பெற்றோர் புனிதர்கள் சுவக்கீன் அன்னா. அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். அவர்களின் புனிதத்தன்மை நம்மத்தில் தொடர வேண்டுவோம். மரியாளின் பெற்றோரான புனித சுவக்கீன் அன்னம்மாளை பற்றி விவிலியத்தில் எதுவும் கூறப்படவில்லை. யாக்கோபு தான் எழுதிய நற்செய்தியில் இவர்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். சுவக்கீன் என்றால் ஆண்டவரது தயாரிப்பு என்பது பொருள். அன்னா என்றால் இறைவனது அருள் என்பது பொருள். அன்னம்மாள் பெத்லகேமில் பிறந்தார். இவர் நாசரேத்தில் வாழ்ந்த சுவக்கீன் என்பவரை மணந்தார். சோக்கினும் அன்னம்மாளும் திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக கூடி வாழ்ந்ததும் நெடுங்காலமாக அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. எனவே துயரமும் விரக்தி அடைந்தன. பின்னர் எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அக்குழந்தை உமக்கே அர்ப்பணம் செய்து விடுகிறோம் என்று இருவரும் இறைவனிடம் உருக்கமாக வேண்டினர். உபவாசம் இருந்து இறைவனிடம் தொடர்ந்து ஜெபித்ததன் பயனாக இத்தம்பதியினர் ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தன. அக்குழந்தைக்கு மரியாள் என்று பெயரிட்டன. சோக்கினும் அன்னம்மாளும் தியாக குணம் படைத்தவர்கள், இறைவன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே மரியாளுக்கு மூன்று வயதாகும் போதே தாங்கள் இறைவனிடம் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க நெடுங்காலமாய் தவம் இருந்து கடவுளை மன்றாடி பெற்றெடுத்த அழகிய குழந்தை மரியாவை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தன.
இயேசு கிறிஸ்துவின் தாயான அன்னை மரியாளின் பெற்றோர் என்று சொல்லும்போது உலகம் அவர்களை அறிந்து கொள்ளும். ஏனெனில் அன்னை மரியாளை இறைவன் இயேசு கிறிஸ்துவின் தாயாக தேர்ந்து கொள்ள முக்கிய காரணம் வகித்தவர்கள் இவர்கள். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளை இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் மதிப்பீடுகளில் நல்ல கிறிஸ்தவர்களாக விசுவாசத்திலும் அன்பிலும் பக்தியிலும் தியாக மனப்பான்மையிலும் வளர்க்க அழைப்பு விடுக்கின்றது. குழந்தைகளை பெறுவதோடு பெற்றோரின் கடமை முடிந்து விடுவதில்லை. மாறாக குழந்தைகளுக்கு கடவுளால் அருளப்படும் ஆன்மாவை கடவுளின் திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து பக்தியிலும் ஒழுக்க நெறியிலும் வளர்த்தெடுக்க வேண்டியது பெற்றோரின் கடமையாகும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களையே முழு முழுவதுமாக அர்ப்பணித்து குழந்தைகளை வளர்த்தால் அக்குழந்தைகள் சமய நெறிகளிலும் சமூக நலன்களிலும் சிறப்புற்று விளங்கி மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்வார்கள். அன்னை மரியாவை இரண்டு குணநலன்களில் சிறப்பாக வளர்த்திருக்கிறார்கள். ஒன்று, எல்லா காலங்களிலும் இறைவனின் திட்டத்திற்கு முழுமையாக ஒத்துழைத்தல். இரண்டாவது, தியாகத்தின் மூலம் மற்றவர்களுக்கு அன்பை வெளிக்காட்டல். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றோர் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றனரா? இறைவனது திட்டத்திற்கு ஏற்ப குடும்பத்தில் குழந்தைகளை வளர்க்கின்றோமா? புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து பல புனிதர்களை நம் குடும்பங்கள் உருவாக்க முன்வருகின்றன. மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது குடும்பங்களில் உள்ள பெற்றோர் அனைவரும் முன்மாதிரியான வாழ்க்கை வாழவும் இறைவனது திட்டத்திற்கு ஏற்ப குடும்பத்தில் குழந்தைகளை வளர்க்கவும் புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து பல புனிதர்களை உருவாக்கவும் வரம் தாரும். ஆமீன்.